சங்கீதம் 34ஆம் சங்கீதத்துல 4ஆம் வசனம் சொல்லுது. சங்கீதம் 34:4.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார்.
பாருங்க, முதல்ல அவன் நோக்கி கூப்பிடுறான், ஆண்டவரே எனக்கு பதில் தாங்கிறான். இப்ப என்ன சொல்றான்? நான் கர்த்தரை தேடினேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் வேற எங்க சிக்கல்ல இருக்கிறான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? தேவன் விரும்பாத இடத்துல இருக்கான். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். நமக்கு பயம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தோல்விக்கு காரணம் பயம். பயந்தா இமயமலை ஏற முடியாது. ஒரு ஒத்த கால் ஊனம், ஒரு லேடி ஏறிச்சு, இமயமலை ஏறிச்சு. நம்ம எவ்வளவு நியூஸ் பார்க்கிறோம், எத்தனை ஊனமுற்றவங்களா இமயமலை ஏறுறாங்க. நமக்கு கையுங்கள் நல்லா இருக்கு. ரெண்டாவது படி ஏறும்போது எப்படி போறோம்? உண்மையா இல்லையா? ஐயோ, மாடு ஏறி வரைக்கும் பார்க்க முடியாது வசதி சர்ச்சுக்கெல்லாம். இதுக்கு முன்னால பழனிக்கு போனோம், வெள்ளிங்கிரி போனோம், திருப்பதி போனோம், மலை ஏறணும். டாக்டர் நீ செத்து போவ, 4 நாள் தான் சொன்னது, 5வது மாடி லிஃப்ட்ல ஆகுது ஏறி போனோம், கொலைக்கணுமே சொல்லி போனோம். அப்பெல்லாம் படி ஏறணும். மேல மாடி இருக்கும், ஏறி போனோமா இல்லையா? இப்ப சர்ச்சு படி ஏறணும்னா என்ன பாஸ்டர், ரெண்டாவது மாடி அவங்க படி சர்ச்சு, என்னால ஏறலாம் முடியாது, உன் காலில் பிரச்சனை வர. ஆண்டவரே கால் வலிக்குது, வராத பாசுக்கு போனு, இலவசமான பாஸ்டுக்கு, இலவச ஆம்புலன்ஸ் 108 பாஸ் நம்பரை போடுறான், வருவார் ஜெபம் பண்றதுக்கு. அது கூட பாஸ்ட் எங்க இருக்கான்னு தெரியாது. இப்ப பாஸ்ட தேடுறான், பிரச்சனை வந்துடும். முதல்ல அப்படியே பார்த்து பார்க்காம போனவன் பிரச்சனை ஆனு பாஸ்டர் பிரைஸ்ல நல்லா இருக்கேன்னா ஒரு நாள் சோறு வந்து பேசுறாரு, பாஸ்டர் ரொம்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. என்னடா அவன் திடீர்னு சார் பார்த்து மூஞ்சி திருப்பி போவானே. ஏன் சர்ச்சுக்கு போறீங்களா, நல்லா இருக்கீங்களா? சர்ச்சுக்கு போயிட்டு பாஸ்டர். பரவாயில்ல மாதிரி. சரி இல்லை பாஸ்டர், உங்களை பார்க்கணும்னு நினைச்சிருந்தேன், கொஞ்சம் குடும்பத்துல மாந்திரிக பிரச்சனை போல தெரிஞ்சு பாஸ்டர்.
ஏன்டா செய்வன வச்சோம்னான்னு போயிட்டு இருந்த பார்க்காம என்னை பார்க்காம போனேன், எதிர்த்தாலும் போனேன், செய்வன வச்சோம்னாவே போயிட்டு இருந்தேன், பார்க்காம போனேன். இப்போ மாந்திரிக்கு வந்துருச்சான் பாஸ்ட். அப்ப உங்க பாஸ்ட் இருக்க மாட்டாரா? எங்க பாஸ்ட் பிஸியா இருக்க, டானிக் ரசமான கொடுக்குற. நம்ம பணம் இருந்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டல், காசு இல்லைன்னா நம்ம கவர்மெண்ட். புரியுதா? நம்ம கவர்மெண்ட். சுதிக்கிறீங்க, எனக்கு வலிக்கிறதுல வலி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் அந்த சகோதரன் வந்து கேட்டார், நான் சங்கடப்படுத்துற பாவம் புரிஞ்சுட்டேன். ரோட்லேயே ஜெபம் பண்ணி நீங்க எங்க சர்ச்சுக்கு வந்து ரொம்ப பாஸ்ட் இருக்க மாட்டாரு, உனக்கு எச்ச சபையை ரொம்ப போயிருக்க, ரோட்ல ஜெபம் பண்ணி கீழே சுத்திக்கிறேன் நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். ஒரு வாரம் கழிச்சு வந்து சொல்றாரு, பாஸ்டர் நீங்க ரோடு ஜெபம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் எங்க பாஸ்டர் ஜெபம் பண்ணா நல்லா ஆச்சுங்கிறானா? எனக்கு சிரிப்பா இருந்துச்சு, கோவமா இருந்துச்சு. சரி கத்த சகோதரர் கொடுத்தாரு, நல்லது அப்படின்ட்டு வருவேன் அப்படின்னு வந்துட்டேன். நம்ம வாய் சும்மா இருக்காத, வருவேன் வருவேன் அப்படின்னு. ஆமா பாஸ்டர் சரி. ஒரு 3 நாள் கழிச்சு பாஸ்டர் மறுபடியும் பிரச்சனை போய் கொண்டே போடு, உங்க பாசிட்டிவ் போ தேவைதான். அதுக்காக பேசிட்டு சிரிக்க வைக்கல. நம்ம தேவைக்காக ஒரு நபரை பழகுறோம், தேவைக்காக ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறோம், தேவைக்காக ஐக்கியம் வச்சுக்கிறோம், தேவைக்காக தேவனை தேடுறோம். உண்மையா இல்லையா? கடன் பிரச்சனை வர மட்டும் பாசிங் போட மாட்டான். கடன்காரன் கழுத்துல மேலே ஏறி முத்திர மட்டும் நம்ம பாசிங் போட மாட்டான். வியாதி வந்து ஈன்னு எடுத்துட்டு போற மட்டும் பாசிங் போட மாட்டான். நல்ல வேலை கிடைச்சு நல்ல கஷ்டப்பட்டு டைம் இல்லை அப்படிமா. ஆனா வேலை போயிடுச்சுன்னா பாஸ்டர், குடும்ப பிரச்சனை பாஸ்டர். நான் தயவு செய்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த பாஸ்டர்கள் இந்த உபவாசங்கள் அங்கீகரிக்கப்படாது. உபவாசம் எது தெரியுமா? உன்னை தாழ்மைப்படுத்துவதற்கு உன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு உபவாசம். எங்கேயா ஜெபம் பண்ணி கட்டோடச்சாங்க பைபிள் போட்டுருக்காயா? பாசிங்கிறது கட்டோடச்சாங்க. இன்னைக்கு அநேகர் அதை ஊழி செய்திருக்கிறாங்க. கர்த்தரை தேடினேன், அவர் என்ன செஞ்சாரு? எல்லா பயத்துக்கும் பயம் நம்முடைய வாழ்க்கை போகணும். அவர் தேடணும். அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவர் தான் நமக்கு முக்கியமானவர், அவர் தான் நம்முடைய என்ன சொல்றது பொறுப்பாளர், நம்முடைய பிரச்சனைக்கு பதிலானவர். உன் வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்து பயம் வருதா? உன் தொழிலை குறித்து பயம் வருதா? உன் வேலை குறித்து பயம் வருதா? உன் வியாதி குறித்து பயம் வருதா? உன் பிரச்சனை குறித்து, படிப்பு குறித்து, ஞானத்தை குறித்து, உன் எதிர்காலத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் பயம் வருதா? பயத்தை அப்படியே தள்ளி வைக்கிற ஒரு காரியம் உண்டு. என்னது? பூரண அன்பு பயத்தை. யார் அந்த பூரண அன்பு? இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாரே இயேசு கிறிஸ்து. அன்பு, அன்புக்கு அடையாளமே ஆகிறது அவரெல்லாம் ஒண்ணும் இல்லை. இயேசுங்கிறது எத்தனை எழுத்து? அன்புக்கு அவ்வளவுதான். இயேசுவே அன்புதான். நமக்கு தெரியல, அந்த அன்பு தெரியல. அப்போ நான் கர்த்தரை நோக்கி கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும். ஏன் பாஸ்டர் இந்த வியாதி சுகமாயிருமா? என் கடன் பிரச்சனை தீர்ந்துருமா? பயம் தானே அது, பயம் இல்லை. ஏன் பாஸ்டர் இதை செஞ்சா என் பொண்டாட்டி திட்டுவானா, என் புருஷன் திட்டுவானா? ஏன் பாஸ்டர்? எப்பெல்லாம் உனக்கு பயம் வருதுன்னு கர்த்தரை தேடலன்னு அர்த்தம். நீ பாவம் செய்யும் போது உனக்குள்ள ஒரு பயம் வரும். பயத்தோட இந்த பாவத்தை செய்வோம், ரைட்? நீ பயத்தோடு செய்யற பாவம் அப்படிங்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல இல்ல. சில நேரத்துல நம்ம நினைச்சுக்கிறோம் பயம் வரணும். என்ன பார்த்தா பயம் வேணாம்னா பயம் வரணுங்கிறாரு. பயம் வரணும். யாரை குறிச்சு? கர்த்தரை குறிச்சு பயம் வரணும். அவர் என்னை பார்க்கிறார், அவர் என்னை நேசிக்கிறார், என்னை காப்பாத்துறார், என்னை விசாரிக்கிறார், அவருக்கு நான் உண்மையா இருக்கணுங்கிற பயம் நமக்கு வரணும். நமக்கு தெய்வ பயம் இல்லை தெரியுமா உங்களுக்கு? ஆனாலும் தேவனுடைய கட்டளைகளை மீறி கொண்டிருக்கிறோம். தெய்வ பயம் இல்லை, ஆனாலும் தேவ நீதி நிறைவேற்றாம இருக்கிறோம். தெய்வ பயம் இல்லை, அதான் கொடுப்பது உண்மை இல்லாம இருக்கிறோம். தெய்வ பயம் இல்லை, அதான் ஜெபிக்காம இருக்கிறோம். தெய்வ பயம் இல்லை, அதான் பைபிள் வாசிக்க மாட்டாங்க. தெய்வ பயம் இல்லை, சுவிசேஷம் அறிவிக்காம இருக்கிறோம். தாவீது சொல்றாங்க, கர்த்தரை தேடினேன், அவர் எல்லா பயம் இப்ப வந்துட்டாங்க. ஆண்டவரே சவுல் வளைச்சிட்டான், ஆண்டவரே நான் என்ன சொல்ல, கர்த்தரை தேடினேன், அவர் என்ன எல்லா பயத்துக்கும் நான் பார்த்துட்டு நீ கவனிங்க. பயம் எப்ப போகும்? நம்ம பிரச்சனை தீர்க்கிற காரியம் நம்மள்ட்ட வந்தா மட்டும்தான் பயம் போகும், ரைட்? இப்ப பண பிரச்சனை அப்படின்னா ஒரு பணம் கேட்டு நம்ம கழுத்து ரசிக்க போறான், காலையில வந்து நம்மளுக்கு தொல்லை பண்ண போறான், ஏதோ ஒன்று பண்ண போறான், கேஸ் போட போறான், ஏதோ பிரச்சனை போறான், பணம் கையில் இருக்கு, பயம் இருக்குமா? இல்லை நம்ம 4 பேர் அடிக்க வரான், நம்ம வீட்டுல 10 பேர் இருக்கிறான், பயம் வருமா?
எதையும் செய்ய போறோம், தெரியல எப்படி செய்யல, கூட நாலு பேருக்கு நான் பாத்துக்கிறேங்கிறான், பயம் வருமா? எங்க வீட்டுல 10 பேர் வந்தா போதும், எங்க வீட்டு 10 பேர் வந்தா போதும், பாஸ்டமா பயத்தை பார்க்கணும், சாப்பாடு செய்யணும். அந்த 10 பேருக்கு குழம்பு கரெக்டா வச்சோம்னா, ஏங்க உப்பு பாக்குறீங்களா, காரம் பாக்குறீங்களா, அதுக்கு நானே சமையல் பண்ணுவேன், எனக்கே தெரியாது. அந்த உப்பு பார்த்து பயந்துட்டு நான் பார்க்கணும். என்ன தப்பா போயிடு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பயம். ஆனா பழக்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சு பழக்கணும்னா பயம். நம்மளை பழக்கி விட்டுவதற்கு தான் வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டத்தையும் நெருக்கத்தையும் கர்த்தர் அனுமதிக்கிறார்.